ஸோ இன்றைக்கி வந்து அந்த க அந்த பெரிய சண்டை நடக்கும்போது ஜாக்லின் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது நாங்கள் எல்லோரும் சாப்பிடாம இருக்கோம், எங்களுக்கு நிறைய நேரம் சாப்பாடே கிடைக்கிறது இல்லை. ஒரு நாள் உருளைக்கிழங்கு கறி சாப்பிடும்போது ஆறு பேர்த்துக்கு வெறும் மூணு பவுல் தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தான் நாங்கள் மிச்சம் பிடிச்சி சாப்பிட்டோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி தொக்கு எடுக்கும்போது அதை நாங்கள் தனியாக சாப்பிட்றோம்னு மஞ்சரி சொல்கிறது தப்பு, அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்புறம் நாங்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு மயனீஸ் வந்து கஷ்டப்பட்டு கையாலேயே பண்ணோம், முட்டையை பீட் பண்ணி பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இவங்க சைடு ஆனந்தி, மஞ்சரி இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள்கிட்ட யார் கேட்டது, நீங்கள் எதுக்கு செஞ்சுக்கிட்டு இப்படி சொல்லி காட்டுறீங்க, செஞ்சுட்டு பவித்ராவும் அப்படி சொல்லியிருப்பாங்க, நீங்கள் செஞ்சுக்கிட்டு இப்படி சொல்லி காட்டுறதுக்கு நீங்கள் செய்யாமலே இருக்கலாமே, எதுக்கு எல்லாரும் வந்து வந்து செய்கிறீங்க, எங்களுக்கு தேவை நார்மல் ஃபுட், அது போதும், அப்புறம் உங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சுட்டு எங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல முத்துக்குமரன் என்ன சொல்வார்னா, அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறமா கிச்சன் டீமை நாங்கள் மதிக்கிறோம், அவங்க இப்படி அவங்களுக்கு இல்லாமலாம் சாப்பிட்ருக்காங்கிறது எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இனிமேல் கிச்சன் டீம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் டெய்லி சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு அவர் சொன்னது. உடனே தீபக் அண்ணாவும் அதை வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாரு. இப்போ வெளியில் வந்து பார்த்தப்பறம் பார்த்தீங்கன்னா பவித்ராவும் சொல்லுவாங்க, கிச்சன் டீம் சாப்பிட்டதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு இப்போ பசிக்கலை அப்படின்னு. ஸோ அதை அவங்க பெர்மனன்ட் டெசிஷன் எடுத்தாங்களா இல்லை டைம் பீயிங்க்கு சொல்கிறாங்களாங்கிறது நமக்கு தெரியல. பட் முத்துக்குமரன் சொன்னது வந்து இனிமேல் நான் அந்த ஹவுஸில் இருக்கிறது வரைக்கும் கண்டிப்பாக கிச்சன் டீம் சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. பட் எனக்கு வந்துட்டு முத்துக்குமரன் எதுக்கு சாப்பிடாம இருக்கணுங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா இனி அவரும் நிறைய வேலைகள் பண்ணுறாங்க, ஜெஃப்ரி கூட பாத்ரூம் க்ளீன் பண்ணுறாங்க, எல்லாருமே வேலை தான் பார்க்குறாங்க. ஸோ எல்லாமே ஒரு வேலை தான், சமையல் மட்டுமே வேலை கிடையாது. எனக்கு வந்து அது இப்போ சொன்னது வந்து எதுக்காக கஷ்டப்படணுங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் அவர் வந்து ஒரு கொள்கை உள்ள மனுஷன், அதனால அவர் இப்படி இப்போதைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், முத்துக்குமரன் எடுத்த முடிவு கரெக்டாக இல்லையா, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for.